இந்த பெண்ணாசை ஒரு மனுஷனை மண்ணுக்குள்ள போகிற அளவுக்கு என்னெல்லாம் பாடா படுத்துது பாருங்களேன். அட ஆமாங்க, இந்த சஞ்சய் பாருங்க, ஒரு பொண்ணு அந்த பைரவி, பைரவி இல்லைன்னா என்ன, ஒரு திரிசா இல்லைன்னா நயன்தாரான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த சஞ்சய் பண்ணுற பாடு இருக்கே அப்பா, சொல்லி மாள முடியலைங்க. என்னன்பான இனிய உறவுகளே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்குள்ளே எப்படியாவது கலாட்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்களை இறக்கிறான் இல்லையா? ரொம்பவே அப்படியே ஆறுமுகத்தை பார்த்து உன்னைய போட்டுரு வேண்டாம் அப்படிங்கிறான். போடுற தைரியம் இருந்தா அப்படின்னு ஆறுமுகமும் நல்லா தில்லா தான் பண்ணுறாங்க. சட்டையை பார்த்துட்டு என்னடா சட்டை போட்டிருக்க, பச்சை கலர் சிங்குச்சா மஞ்சள் கலர் சிங்குச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாண பரபரப்பில் அவங்க அவங்களும் சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. உள்ளுக்க வரும்போதே வேணான்னு தாங்க ஆறுமுகம் சொல்கிறாரு. ஆனாலும் இங்கே வீட்டில் இருக்கவங்களாம் அவர் இருக்கணும், அவர் இருந்தால் தான் அந்த சம்பத்து மாற வந்தாங்கன்னா அதை தடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. அவங்க பெரிய ஆறு, இவங்க வந்து அணை கட்டுறாரு, இவர் வந்து சஞ்சய், அதனால தடுக்க முடியுமா? இந்த அன்னபூரி சொன்னோன்னே எல்லாரும் சரின்னு சொல்லிடுறாங்க, உள்ளார விட்டுறாங்க. இனிமே தாண்டா கச்சேரி, அந்த பைரவி எனக்கு தாண்டாங்கிற மாதிரி தெரியுறான். அடுத்து எல்லாம் பொண்ணளப்பு வருது, எல்லாம் பண்ணுறாங்க, சூப்பராக போயிட்டுருக்குங்க. இங்கே அவன் ஆள் அனுப்புனா பார்த்தீங்களா, அந்த ஆள்கள் பூரா வர வச்சிடறான் சஞ்சய். அவங்களும் வந்துடுறாங்க. ஆயுதத்தோட இன்னொரு ஆள் தனியாக பேசினான் பார்த்தீங்களா, எப்படிங்க? ஏன்னா அவன் வந்து சொல்லி கொடுத்துடக்கூடாதான், இந்த இவர் தான், அதாவது சஞ்சய் சார் தான் எங்களை அனுப்புனாருன்னு பிடிபட்டா, அதாவது மாறன்ட்ட மாறனை வச்சே ஆயுதத்தை வச்சு சொருகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆளை வச்சு சொருக வைக்கிறான் பாருங்க. என்ன கில்லாடிங்க. இந்த மாதிரிலாம் ஒரு போலீஸில் இருந்தால் நாடு எப்படிங்க உருப்படும்? அடுத்து அந்த ஆள் வந்துடுறேன், ம் ம் இறக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, ஆயுதத்தை எடுத்து ஆறுமுகம் சி சிவா எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு எல்லாருமே ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. போட்டு வச்சு அடிக்கிறாங்க, நொறுக்குறாங்க. ஆறுமுகத்தை எடுத்து சொறிடுறாங்க. அந்த ஆள் சொருகணுன்னு ஆணு எல்லாரும் கத்துறாங்க, ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் துடிக்கிறாங்க. அன்னபூர்ணி வந்து ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மடியில் ஏந்துறாங்க. பைரவி என்னங்க என்னங்க ஆச்சு அப்படிங்கல அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாரு. சஞ்சய் அப்படியே சிரிக்கிறான். சஞ்சய் தான் அவன் தான் அவன் தான் சொல்லங்காட்டிலும் இவருக்கு ஒரு மாதிரி ஆகுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கிட்டு மாறன் சம்பத்தி எல்லாம் ஆளுகளை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா, மாப்பிள்ளையை தூக்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இங்கே மாதிரி இந்த மாதிரி ஆயுதத்தில் குத்துப்பட்டாச்சா, அதனால எல்லாரும் அப்படியே நிற்கிறாங்க ஸ்தம்பிச்சு போய். இவன் என்ன பண்ணுறான், ஆறுமுகம் அப்படியே மயங்கி விழுகிறதுனால ரொம்ப சந்தோஷப்படுறான் சஞ்சய். அவ்வளோதான்டா நீ போய் சேர்ந்தடா அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அழுகுது. என்னங்க ஆறுமுகம் ஆறுமுகம் உனக்கு ஒன்றும் ஆகாத ஆறுமுகம் அப்படிங்கிறாங்க. இல்லை பைரவி, தங்கச்சி கல்யாணத்தை நடத்தணும் நடத்தணும் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் அவங்க அழுதுட்டு இருக்கையிலே கரெக்டாக அப்படி கையை கொண்டு போய் வைப்பாங்க இல்லையா, கழுத்தில் இருக்க தாலியோட விரலோட பிடிச்சி வெளியில் விழுகுது. அந் ஒரு கழுத்தில் இருக்க தாலி கீழே கழண்டு இருந்துருதுங்க. கழண்ட கையோட அழுகுறாங்க அன்னபூர்ணி வந்து எல்லாரும். பைரவி தலையில் ஐயோ ஐயோன்னு அடிச்சுட்டு அழுகுது. ஒன்றும் பண்ண முடியல, கல்யாணம் வீடு அப்படின்னு நின்றுது. அவ்வளோதாங்க, அண்ணனே போயிட்டான், இனிமே என்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிடுறாங்களா. அதனால மாறன் வீட்டிலேருந்து என்ன பண்ணுறாங்க, அப்பா கல்யாணம் நின்று போச்சு, அப்போ இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொன்னதுனால வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, கல்யாணம் எப்படியோ நின்றுச்சுப்பா வாங்க நம்ம போவோம் அப்படின்னு போக போகிறாங்க. இங்கே சிவாவோட அம்மாவுக்கும் மாமனுக்கும் ரொம்ப சந்தோஷம். ம் ம் உனக்கு தாண்டா காயத்ரி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஐயோ ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி அழு அழுன்னு அழுகுறாங்க. பைரவி பைரவி நீ அழுகாத, ஆறுமுகம் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லிட்டு நெத்தியில நெத்தியில அடிச்சுட்டு அழுகுறாங்க. சஞ்சய் பார்க்குறாரு, ம் அழு அழு கொஞ்சோன்னு அழு போதும், அதுக்கப்புறம் நீ சந்தோஷமா இருக்க போறச்செல்லாம் இந்த மாமனை நீ கட்டிக்கத்தான் போக போகிற பாரேன், அவனும் போய் சேர்ந்துட்டான், நீ எனக்கு இனிமே எனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாகிறான். அழுகிற பார்த்து அச்சோ செல்லம் அழுகுதே ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு நினைக்க அடுத்து மாறன்ட்ட ம் போங்க இன்னொரு நாளைக்கு கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஜாட காமிக்கிறான். இங்கே சிந்து சிவா எல்லாரும் அழுகுறாங்க. என் ஐயோ என் புள்ள வாழ்க்கை போச்சே, என் பிள்ளை வாழ்க்கை போச்சே அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க, துடிக்கிறாங்க. பைரவி அப்படிதான் ரொம்ப அழுகையில் சஞ்சய் வந்து தோலை தொடுறாரு. பைரவி அழுகாத பைரவி, நான் இருக்கேன் விடு அப்படிங்கிறாங்க. இல்லை சஞ்சய், என் என் வீட்டுக்காரரு ஐயோ ஆறுமுகம் ரொம்ப நல்லவன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. சரி என்ன பண்ணுறது, இதெல்லாமே விதி பிரகாரம் நடக்கிறது, என்ன பண்ணுறது விடு, நீ இருந்தும் ஏன் இப்படி பண்ண விட்ட, நான் என்ன பண்ண முடியும், ஆ அவங்க இப்படி வந்துடுவாங்களே பைரவி, நானும் பார்த்து சண்டை தானே போட்டேன், பார்த்துக்கிட்டு தானே இருந்தா அப்படின்னு அழகா பூச்சி மொழி நடிக்கிறாங்க. அழு அழுன்னு அழுகுறாங்க. அழு பைரவி அழு, எவ்வளோ நேரம் அழுக போகிற, அவ்வளோதான் இவனை தூக்கி கொண்டே சுடுகாட்டில் வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன, நான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நீ அழுவ, அதுக்கப்புறம் இந்த மாமாவோட அன்புல நீ என்கிட்ட தான் வரப்போற, அப்புறமா நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அப்படியே கிட்டக்க வந்து முத்தத்தை கொடுக்க போற, கட்டி பிடிக்க போற, பால் சொம்போட வரப்போற, பைரவி பைரவி அப்படின்னு கண்ணை மூடிக்கிட்டு தடவி கட்டி பிடிக்கிறாங்க. சார் சஞ்சய் சார் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூப்பிடுறாங்க. அப்படியே கண்ணை முழிக்கிறாரு. ச்சே, இப்போ கண்டது எல்லாம் கனவா, அப்போ பைரவி என்னை வந்து கட்டி பிடிக்கலையா, ஆ இதெல்லாம் நடக்கலையா அப்படிங்கிற ஆர்வம் பார்க்குறான். அப்படியே அங்கிட்டு வா பைரவி வா சிந்து பைரவி வா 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 அப்படின்னு சொல்லிட்டு புருஷன் பொண்டாட்டி ஆசீர்வதிக்கணுமா அப்படின்னு பைரவி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போறாரா. அதை பார்த்தாலும் சஞ்சய்க்கு வயிறு எரியுது. ச்சே எல்லாம் கனவா, என்ன இவன் இன்னும் போகாம உயிரோட இருக்கான், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து போதுங்களே, என் வயிறில் எரிய வைக்குதுங்க அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க சஞ்சய். எங்கடா எங்கடா வந்துட்டு இருக்கீங்க, சீக்கிரம் வாங்கடா அப்படின்னு அந்த அடியாட்கள் மாறனுக்கு சம்பத்துக்கும் கால் பண்ணி சொல்ல, இதோ வந்துட்டோம் சார் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீ என்ன பண்ணாலும் சரி உன்னோட கனவு கனவாவே தான் போக போகுது, கண்டிப்பாக இவங்க நல்லா தான் இருக்க போகிறாங்க, பைரவி உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, வேற எது வேணாலும் நீ நினச்சது நடக்கலாம், ஆனால் பைரவி ஆறுமுகத்துக்கு தான் பிரதர் அப்படின்னு தானங்க சொல்லணும்னு தோணுது. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.